வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு Unmaiyin Alasal நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று சாதாரண அறைக்கு மாற்றப்படுவார் என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. வைத்தியசாலையில் தொடர்ந்து சிகிச்சை பெறுவாரா இல்லையா என்பதை ரணில் அல்லது அவரது குடும்பத்தினர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க மேலதிக சிகிச்சைக்காக கடந்த 23ஆம் தேதி சிறைச்சாலை வைத்தியசாலையிலிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டிருந்தார். இதற்கிடையில் ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரட்ன ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் உள்ள 4 முக்கிய தமனிகளில் 3 அடைப்புகள் ஏற்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி சிறிது காலமாக நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது இதய திசு இறப்பு மற்றும் நுரையீரல் தொற்றுக்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் அவரது வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷன் பர்லன தெரிவித்தும் இருந்தார். தொடர்ச்சியாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது விவகாரத்தில் காவல்துறை சுயாதீனமாக செயற்படவில்லை எனவும் நீதித்துறை சம்பிரதாயங்கள் மீறப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அவை குறித்து சட்டமா அதிபர் திணைக்களமும் காவல்துறை ஆணைக்குழுவும் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று அவர் மேலும் வலியுறுத்தியிருந்தார். காவல்துறை ஒரு நிறுவனமாக சுயாதீனப்படுத்தப்பட வேண்டியது குறித்து நாம் பல தசாப்தங்களாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதற்காகவே காவல்துறை ஆணைக்குழு உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் காவல்துறை அதிகாரிகளும் சுயாதீனமாக செயற்பட வேண்டும். அவர்கள் சுயாதீனமாக செயற்படுவதற்கான சூழல் உருவாக்கி கொடுக்கப்பட வேண்டும். வரலாற்றில் முதன்முறையான குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் பதவி ஒப்பந்த அடிப்படையில் ஓய்வு காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. குறித்த காவல்துறை அதிகாரிக்கான ஒப்பந்தம் வருடாந்தம் நீடிக்கப்பட வேண்டுமெனில் அவர் ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவையை திருப்திப்படுத்தும் வகையிலே செயற்பட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதன் பின்னணியில் காவல்துறையின் சுயாதீனத்தன்மை இழக்கப்பட்டுள்ளமை துரித துரதிருஷ்டவசமாக இருக்கின்றது. ஷானி அபேசேகர சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அவரது இறுதி பதவி காலத்தில் எதிர்கொண்ட சில சம்பவங்களால் தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றும் ஒரு சாதாரண பிரஜையாக மாறியிருப்பது கவலைக்குரியது. இதன் காரணமாகவே காவல்துறை திணைக்களத்தின் சுயாதீனத்தன்மையும் இழைக்கப்பட்டுள்ளது.
அமைச்சர் வசந்த சமரசிங்க தொடர்பில் அளிக்கப்பட்ட முறைப்பாடு குறித்து விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் அது தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு குற்றப்புலனாய்வு பிரிவு அறிவித்தும் இருந்தது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. விசாரணைகள் நிறைவு செய்யப்பட முன்னரே அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இது ரணில் விக்ரமசிங்க என்ற தனிநபருடன் தொடர்புடைய காரணி அல்ல, நாட்டில் சட்டத்தின் ஆட்சிக்கு விடுக்கப்பட்டுள்ள சவாலாகும். வசந்த சமரசிங்கவுக்கு ஒரு விதத்திலும் ரணிலுக்கு இன்னொரு விதத்திலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் இது குறித்து முறையான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். காவல்துறை ஆணைக்குழுவும் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். இது மிகவும் பாரதூரமான நிலைமையாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இவையொருபுறம் இருக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாதுகாப்பு தொடர்பில் விசேட தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதற்கமைய அவர் பாதுகாப்பிற்காக இராணுவத்தில் ஒரு பிரிவு ஒன்றுக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதற்காக அந்த பிரிவிற்கு விசேட பயிற்சி ஒன்றும் வழங்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. தற்போது வரையில் அந்த பிரிவிற்கான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள். இதுவரையில் ஜனாதிபதி பாதுகாப்பிற்காக அந்த பிரிவில் உள்ள பாதுகாப்பு பிரிவினருக்கு மேலதிகமாக இந்த இராணுவத்தின் பிரிவு ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டும் இருக்கின்றது. தொடர்ச்சியாக மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் 26வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தீவு மாதர் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள். மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டம் நேற்றைய தினம் 26வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் விடயத்தில் தீவு மாதர் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பையும் வெளிப்படுத்தியிருந்தார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்பட இருக்கின்ற காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தும் இருந்தார்கள்.
காற்றாலை திட்டத்திற்கு எதிராக நாங்கள் விடத்தல்தீவு மாதர் சங்கத்திலிருந்து இங்கே சமூகம் அளித்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று கூடியதற்கான காரணம் இந்த காற்றாலை திட்டத்தினால் எங்கள் மக்கள் எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் எங்களுக்கு தெரியும். நாளாந்தம் நாங்கள் அன்றாட வாழ்க்கையிலே இதன் எதிரான சக்திகளை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு முற்றாக கடல் வளம் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. கடல் உயிரினங்கள் அழிக்கப்படுகின்றன. இன்றைக்கு மன்னார் மாவட்டம் ஒரு கடலோர பகுதியாக இருக்கிறதால இந்த கடலோர பகுதிகளிலே அண்டி வாழுகின்ற கடல் உயிரினங்கள் முற்றாக அழிக்கப்படுகின்றன. அதே நேரத்திலே வெளிநாடுகளிலே இருந்து வருகின்ற பறவைகள் இந்த வாழ்விடங்கள் அழிக்கப்படுகின்றன. எங்களுக்கு இந்த காற்றாலையை நினைக்கும் போதே எங்களுக்கு மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய இந்த காலகட்டத்தில் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன என்றால் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளை பற்றி நாங்கள் யோசிக்கிறோம். அன்றாட வாழ்க்கையிலே மன்னார் மாவட்டம் கூடுதலாக கடல் வளத்தை நம்பித்தான் இங்குள்ள மக்கள் வாழ்கிறார்கள். கடல் தொழில்தான் முக்கியமான தொழிலாக கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொழிலிலே அவர்கள் ஈடுபடும் போது பல வகையான கஷ்டங்களை அனுபவிக்கின்றார். இன்றைக்கு தொழில் இல்லை, மக்களின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைவதற்கு காரணம் இந்த காற்றாலை திட்டம்.
எங்களோட மன்னார் மாவட்டத்தில் வந்து காற்றால கனியமண் அகழ்வு வந்து இப்போதைக்கு எங்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் கேள்விப்பட்டது வந்து கடல் வளங்கள் அழியும் என்று தான் நாங்கள் கேள்விப்பட்டாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது, அவர் இந்த இப்போ தம்பியோட உரையில சொன்னதுக்கு பிறகுதான் தெரியுது, இவ்வளவு ஆழத்துல இவ்வளவு சிமெண்ட் பக்கெட்டுகள் உள்ளடங்கியதான இவ்வளவு அத்திவாரத்துல அந்த மண் அகழ்வு கனிய மண் அகழ்வு வெளியில வருது என்றும் அந்த அதிர்வு வந்து பிற்காலத்துல வந்து அந்த கடல்ல உள்ள மீன் இனங்களோ மற்ற வாழ் உயிரினங்களோ அழியுதுன்னு சொல்லி எங்களுக்கு இப்பதான் தெரியும். அதால இப்போ எங்களுக்கு விளங்குது. இந்த இப்ப நாளடைவில் இந்த மன்னார் மாவட்டம் இருக்கும், மன்னார் தீவு இருக்குமோன்ற சந்தேகம் எங்களுக்கு உண்மையாகவே எழுந்து கொண்டிருக்கு. இது வந்து இது சம்பந்தமான ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து இந்த 26வது நாளா இது நடந்து கொண்டிருக்கு. இந்த ஆர்ப்பாட்டமே தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு எழுதின எழுத்து என்றது இதுல இருந்தே விளங்குது. வேற வேற ஆர்ப்பாட்டங்கள், காணாம போன ஆர்ப்பாட்டம், இனி மண்ணகழ்வு ஆர்ப்பாட்டம், காற்றாலை ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறதால இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு வருமான்றது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. தீர்வு வரும் மட்டும் இந்த போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கு.
அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டுள்ள காற்றாலை திட்டமானது எங்கள் வாழ்வாரத்தை அனுதினமும் கெடுத்து கொண்டே இருக்கிறது. நான் தொழிலாளி. நான் தொழிலுக்கு செல்லுகிற கடந்த காலம் சென்றவ நல்ல உழைப்போடு வருவேன். ஆனால் இப்போது அப்படி அல்ல. எல்லோருடைய வாழ்வாரமும் முழுமையாக பாதிக்கப்படுகிறது. கடலுக்கு போனால் மீன்கள் கூட இல்லை, மீன்கள் அகப்படுவதில்லை. மண்ணெண்ணெய் காசு கூட நஷ்டமான சூழ்நிலை ஏற்படுகின்றது. காற்றாலைக்கு முன்பு அப்படி அல்ல. நாங்கள் போகிற மிகுந்த வருமானத்தை பெற்றுக்கொண்டிருந்தோம். அதிர்ச்சிக்குள்ளாகும் விதத்தில் இந்த காற்றாலை எங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
ஆக நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.